Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீட்டுக்கு தேவையான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லையுமே மோஸ்ட்லி தென்னை மரம் வளர்க்குறோம். அந்த தென்னை மரத்தில் தேங்காவை மட்டும் எடுத்துகிட்டு இந்த குச்சியை தூக்கி தூர போடுற மாதிரியோ இல்லை எரித்து கொளுத்தி விட்டுருவோம். அப்படி பண்ணாமல் அந்த குச்சி நல்லா நீட்டமாக இருக்குன்னா எடுத்து டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சாலே போதும். லைட்டாக கத்தி வச்சு இழுத்தாலே அந்த இலைகள் எல்லாம் காஞ்சி இருக்கிறதுனால சீக்கிரமாக போயிடும். குச்சி எடுத்து கெட்டிட்டுனா போதும், நமக்கு ஒரு கட்டு அளவுக்கு வாரில் நமக்கு கிடைச்சிரும். கேரட் பொரியல் செய்கிறோன்னா அதில் கொஞ்சமாக உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறும் விட்டு விரவி வச்சுட்டு அதுக்கு பிறகு பொரியல் செஞ்சோன்னா பொரியல் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டிஃப்ரெண்ட்டாக அந்த புளிப்பு உப்பு உரப்பெல்லாம் பிடிச்ச மாதிரி இருக்கும். மருதாணி அரைக்கும் போது அந்த மருதாணி இலையோட 2 கிராம்பு, அரை ஸ்பூன் சுகர், கொஞ்சமாக புளி தண்ணியை கரைச்ச அந்த தண்ணியை ஆட் பண்ணி ஆட் பண்ணி மருதாணி அரைக்கும் போது சீக்கிரமும் அரைப்பட்டுரும், கையில் நல்லாவே பிடிச்சிரும். திருக்க மீன் குழம்பு எப்படி வைக்கணும், கறி குழம்பு டேஸ்ட்டில் வைக்கணும், அந்த மீனை எப்படி சாப்பிடணும்னா மேலே உள்ள தோலை மட்டும் உரிச்சிட்டா போதும். நடுவில் மெல்லிசாக தான் ஒரு லேயர் மாதிரி முள் இருக்கும். ஆனால் அந்த குழம்பு செம டேஸ்ட்டாக கோழிக்கறி சுவையில் இருக்கும். இந்த மாதிரி முள் எடுத்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். திருக்க மீனை நல்லா சிக்கன் குழம்பு ஸ்டைல்லையும் வச்சுருங்க. பிரியாணி செய்கிறப்போ நம்ம வெங்காயம்லாம் போட்டு வதக்குவோம். அப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வரணும், கோல்டன் கலராக மாறணும்னா ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கணுன்னா வெங்காயம் சீக்கிரத்தில் நல்லா கோல்டன் கலரில் மாறிடும். இஞ்சி பூண்டு சேர்த்துருந்தாலும் உப்பு ஆட் பண்ணும் போது அது அந்த சட்டியில் பிடிக்காமல் நம்மளுக்கு கிளறதுக்கு வசதியாக இருக்கும். வீட்டில் ஏதாவது கட்லட் அந்த மாதிரி செய்கிற நேரத்தில் முட்டை இல்லைன்னா வீட்டில் இருக்கிற மைதா மாவு அல்லது கார்ன்ஃப்ளவர் மாவை அப்படி கலக்கி எடுத்துக்கிட்டு பிரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக ஓட்ஸு அல்லது ரவையை கூட நம்ம திரித்து வச்சுட்டு அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு ஓட்ஸில் நம்ம நல்லா தட்டி எடுத்துகிட்டு போட்டாலும் ஓட்ஸு சேர்ந்துருக்கனால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் பாட்டில் க்ளீன் பண்ணுற நேரத்தில் நல்லா பாட்டிலில் கொஞ்சம் சுடு தண்ணியை ஊற்றி விம் லிக்விடும் ஊற்றிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடாவை போட்டுட்டுனா போதும். நல்லா குலுக்கி எடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவி பாருங்கள், எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். கழுவுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உள்ளே விட்டு நம்ம கழுவ முடியாத நேரத்தில் இந்த மாதிரி செய்யும் போது உள்ளே உள்ள கசடு எல்லாமே வெளியில் வந்துடும். கொஞ்சம் வேணும்னா அரிசியும் போட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டுனா போதும்.
ஷர்ட்லாம் நம்ம துவைக்கிறதுக்கு அழுக்கு இருக்கிற இடத்தெல்லாம் ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சு போட்டு தேய்ச்சி அந்த ஷர்ட்டே சீக்கிரத்தில் டேமேஜ் ஆயிரும். அப்படி டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு கிளாத்துலேயே சோப்பு போட்டுட்டு திருப்பி திருப்பி ரெண்டு பக்கமும் நம்ம தேய்ச்சி எடுக்கும் போது அழுக்கெல்லாம் சீக்கிரம் போயிடும், எந்தவித டேமேஜும் ஆகாது. நம்ம வாஷிங் மிஷின்லேயே போட்டாலும் இந்த காலர் பகுதியை இந்த மாதிரி லைட்டாக கசக்கி விட்டுட்டு நம்ம போட்டுட்டோன்னா அழுக்கு வந்து சீக்கிரத்துலேயே போயிடும். துணிக்கு நம்ம எந்த அளவுக்கு சோப்பு போட்டு வாஷ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் அது லைஃப் உழைக்கும். ஒரே வாஷிங் மிஷின்லேயே போடும் போது துணியும் சீக்கிரத்தில் இத்துரும். இந்த மாதிரி கடப்பாசியெல்லாம் நம்ம காய்க்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு காய்ச்சனா சீக்கிரத்திலே அது கரைஞ்சிரும். ஏலக்காவோட ரேட் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஏலக்காவை நம்ம சீசன் டைமில் நமக்கு கிடச்சிச்சின்னா மொத்தமாக எங்கேயாவது வாங்கிட்டு இதை நம்ம பொடி பண்ணி அப்படியே ஒரு ஏர்டைட் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுனா ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும். நமக்கு தேவைப்படுறப்போ ஒரு சின்ன பாட்டிலுக்கு மாற்றி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும், நல்ல மணம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். தோலோடு சேர்த்து இடித்து வச்சுருக்கனால. நம்ம பிரியாணி ஏதாவது செய்கிறோன்னா இந்த மாதிரி மசாலா பவுடர் போடுறதுக்கு வத்தலை நல்லா சுடுதண்ணியில் போட்டு அரைச்சி விடும் போது கலரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். விரால் மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட சாம்பல் இல்லை, எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் மணலை கொஞ்சம் எடுத்து நல்லா தேய்ச்சாலே போதும், அந்த மீனில் இருக்கிற கசடு எல்லாமே வெளியில் போயிடும். நல்லா செதில் சுரண்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். விரால் மீனும் நல்ல ஃப்ரெஷ் மீனாக இருக்கிறத பார்த்து நம்ம வாங்கிக்கிடணும். அது உயிரோடு தான் இருக்கும். அந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணால் செதில் எல்லாமே ஈஸியாக தனியாக கலண்டு வந்துடும். மீனில் எந்த வித டேமேஜுமே ஆகாது, எவ்வளோ தான் நம்ம மணல் வச்சு தேய்ச்சாலும். மீனை நல்லா வெட்டி எடுத்துட்டு அது கூட கல்லுப்பும் மஞ்சள் தூளும் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை ஏதாவது நம்ம செய்யும் போது கையில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு ரெண்டு பக்கமும், அதுக்கு பிறகு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுக்கும் போது கையில் மாவு எதுவுமே ஒட்டாமல் கொழுக்கட்டை நல்லா உருண்டையாக நமக்கு எந்தெந்த ஷேப்பில் நம்ம உருட்டணுமோ உருட்டிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டனாலே போதும், கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இல்லை இட்லி தட்டில் கூட நம்ம வச்சு எடுத்துக்கலாம். முளை கட்டி வைக்கிறதுக்காண்டி ஒரு துணியில் கட்டிட்டு ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சிட்டுனா போதும், இந்த அளவுக்கு முளை கட்டி வந்துடும். இப்போ நான் ராகியை தான் முளை கட்டி வச்சுருக்கேன். நல்லாவே முளை விட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி முளை விட்டு நம்ம அதை எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ஈஸியாகவும் முளை விட்டுரும். கெட்டி தொங்க விடுறதுக்கு இடம்லாம் பார்க்க வேண்டாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.